வணக்கம் மக்களே. புதிய வீரரை களமிறக்கும் சிஎஸ்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரோட பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கிட்டத்தட்ட இழக்கும் நிலையில இருக்காங்க. அதே நிலையில தான் சிஎஸ்கே அணியுமே இருக்காங்க. ஏன் அப்படின்னா நடந்து முடிஞ்ச போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக சூப்பர் ஓவர் வரைக்கும் போன ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இந்த வருஷம் ஐபிஎல் தொடர்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் இது வரைக்கும் ஏழு போட்டியில விளையாடி இருக்காங்க. அதுல அஞ்சு தோல்விகளை சந்திச்சிருக்காங்க, ரெண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ஏழு போட்டியில விளையாடி ரெண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றிருக்காங்க. இந்த ரெண்டு அணிகளுமே ஏழு போட்டியில விளையாடியதுக்கு அப்புறமும் கூட நாலு புள்ளிகள் மட்டுமே பெற்றிருக்காங்க. அதோட டெல்லி அணி ஆறு போட்டிகள்ல விளையாடி பத்து பாயிண்ட்ஸ் வாங்கி முதல் இடத்துல தக்க வச்சிருக்காங்க. அடுத்ததா டெல்லி அணி ஒரு மூணு போட்டியில வெற்றி பெற்றாலே போதும், பிளே ஆஃப் குள்ள அவங்க அடி எடுத்து வச்சிருவாங்க. அடுத்து Gujarat Titans, R C B, Punjab Kings, Lucknow Super Giants ஆகிய அணிகள் தலா எட்டு வெற்றிகளை பெற்று புள்ளி பட்டியல்ல அடுத்தடுத்த இடங்களை பெற்றிருக்காங்க. அடுத்து இந்த அணிகள் மாறி மாறி மோத இருக்கிறாங்க அப்படின்றதுதான் ஹைலைட். குஜராத் டைட்டன்ஸ் அணி அடுத்து டெல்லி கேபிட்டல்ஸ் எதிர்கொள்ள போறாங்க. ஆர்சிபி மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் அடுத்த ரெண்டு லீக் போட்டியில மாறி மாறி மோதிக்க போறாங்க. இந்த அரிய நிகழ்வும் இந்த ஐபிஎல்ல நடக்க போகுது. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியும் அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகளுக்கு எதிராக விளையாட போறாங்க. இப்படி அடுத்த ரெண்டு போட்டியில தங்களுக்குள்ளேயே மாறி மாறி மோதிக்க போறதுனால புள்ளிப்பட்டியல் தலைகீழா மாற வாய்ப்பு இருக்கு. டெல்லி முதலிடத்துல இருக்காங்க. அடுத்து குஜராத், ஆர்சிபி, பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் தங்களுக்குள்ள மாறி மாறி மோதிக்க போக இருக்கிறதுனால அடுத்து மூணு லீக் போட்டிகளுக்கு அப்புறமா இதுல ரெண்டு அணிகள் மட்டுமே பத்து பிளஸ் புள்ளிகளோட இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்த மூணு லீக் போட்டியில Mumbai Indians, Sunrisers Hyderabad, Punjab Kings ஆகிய அணிகளுக்கு எதிராக விளையாட இருக்காங்க. இதுல மும்பை மற்றும் சன்ரைசர்ஸ் ஆகிய அணிகள் சொதப்பலாக ஆடி வராங்க. அடுத்து பஞ்சாப் கிங்ஸை மட்டும் வீழ்த்தி ஹாட்ரிக் வெற்றிகளை பெற்றுட்டா பத்து போட்டியில அஞ்சு வெற்றிகளை பெற்று புள்ளிப்பட்டியலோட நாலாவது இடத்துக்கு சுலபமா முன்னேற முடியும்னு கருதப்படுது. ஒருவேளை சிஎஸ்கே அடுத்த மூன்று போட்டியில ஒரு தோல்வியை சந்திச்சாலும் கூட பிளே ஆஃப் வாய்ப்பு ரொம்பவே கடினமா மாறிடும். அதோட மூணு போட்டியில ரெண்டுல பெரிய வெற்றிகளை பெற்றாக வேண்டிய நெருக்கடியில சிஎஸ்கே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்ப அடுத்து மும்பைக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே வன்ஷிபேடிய உள்ள இறக்க போறாங்களாம். ஏற்கனவே ருத்ராஜ்க்கு பதிலா ரஷீத சிஎஸ்கே ஆட வச்சாங்க. அவருமே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. இப்போ வன்ஷிபேடியும் உள்ள வர போறாரு அப்படின்னா சிஎஸ்கேவோட பேட்டிங் ஆர்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா மாறிடும். அதனாலதான் தல dhoni இந்த அதிரடி முடிவை எடுத்திருக்கிறதா கூறப்படுது. விஜய் சங்கர், திரிபாதி போன்ற வீரர்கள் ரொம்பவே சொதப்பி வராங்க. அதனால அவங்கள மாதிரியான வீரர்களை நீக்கிட்டு முற்றிலும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் கூடி வந்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே அணி இந்த மாற்றங்களை செஞ்சா மட்டுமே தொடர் வெற்றிகளை பெற முடியும். இல்ல அப்படின்னா இந்த வெற்றி ஏதோ அத்தி பூத்தது மாதிரி மாறிடும். பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் அஸ்வினை நீக்கி இருப்பதே சரியான முடிவா பார்க்கப்படுது. ஏன்னா அஸ்வின் பழைய ஃபார்ம்ல இப்ப இல்ல. அதனால அவர் பிளேயிங் லெவன்ல இருக்கிறதும் வேஸ்ட் தான். அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா தன்னோட ஃபார்மை பழைய நிலைக்கு கொண்டு வந்தாகணும். கடந்த சீசன்ல எல்லாம் சிஎஸ்கே அணியோட பேட்டிங் வரிசை ஒன்பது பத்தாவது வீரர் வரைக்கும் இருக்கும். இப்ப ஏழு எட்டு வரைக்கும் தான் இருக்கு. இது ஒரு குறையா பார்க்கப்படுது. அதனால சிஎஸ்கே அணிய மறு கட்டமைப்பு செஞ்சு மும்பை அணிக்கு எதிரான போட்டியில களமிறங்க போறாங்க. நன்றி, வணக்கம்.